வணக்கம் அன்பானவர்களே, உங்கள் செவிக்கான இன்றைய விருந்து. பரம்பரை பரம்பரையாவே பணக்காரவங்களா இருக்கிற ஒரு குடும்பத்துல ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையன் பணத்தோடையே வளர்ந்ததுனாலயோ என்னவோ அவனுக்கு கொஞ்சம் பிடிவாதம் ஜாஸ்தியாவே இருக்கு. அந்த பிடிவாதத்தினால தன்னுடைய பையன் வழி தவறி போயிருவானோன்னு அவனுடைய அப்பா கவலைப்படுறாரு. அதனால அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஆனா பையனுக்கு நளாயினி மாதிரி ஒரு பொண்ணு வேணும் அப்படிங்கிற ஆசை. அவன் ஆசைப்பட்டபடி நளாயினி மாதிரியே ஒரு பொண்ணு அவனுக்கு கிடைத்தாளா அப்படிங்கறத சொல்ற கதை தான் இந்த கதை. உயர்திரு விந்தன் அவர்கள் எழுதிய மிஸ்.நளாயினி 1950 என்ற சிறுகதையை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. ஏன் இந்த கதைக்கு மிஸ்.நளாயினி 1950 அப்படின்னா, இந்த கதை எழுதின ஆண்டு 1950. அதனால இப்ப கதைக்குள்ள போகலாமா? வாங்க. யார் வீட்டு கல்யாண பத்திரிகையை பார்த்தாலும் சரி, ராஜா என்று தம் மகனை உடனே அழைத்து விடுவார் ரங்கநாதன். அன்றும் அப்படித்தான் நடந்தது. ராஜா, ஏனப்பா எதிர் வீட்டு ராதைய பாத்தியா? இது என்னப்பா உங்களுக்கு வேற வேலை ஒண்ணும் இல்லையா? எப்ப பார்த்தாலும் இவளை பாத்தியா அவளை பாத்தியான்னு என்ன கேட்டுக்கிட்டே இருக்கிறது தான் உங்களுக்கு வேலையா? அதற்கில்ல ராஜா. எதற்கில்ல? அந்த பொண்ணு பொழுது விடிஞ்சு எத்தனை தரம் நம்ம வீட்டுக்கு வந்து வந்து போகிறாள் பாத்தியா? வந்தா என்னப்பா, அவ ஏதோ காரியமா தானே வந்து விட்டு போகிறாள். என்ன காரியம் உங்களுக்கு தெரியாதா? அவதான் சொன்னாளே, அப்பா ஹிந்து பத்திரிக்கை வாங்கிட்டு வர சொன்னாரு என்று. உனக்கு உண்மை தெரியாது ராஜா, தெரிஞ்சா இப்படி பேச மாட்டாய். என்ன உண்மை அததான் சொல்லுங்களேன். சொல்றேன் ராஜா, சொல்றேன். இன்னைக்கு காலையில நீ இங்க இருக்கும் வரைதான் அந்த பொண் வந்து கொண்டிருந்தாள். நீ வெளியே போனியா இல்லையோ? அவளை ஆளவே காணோம். கடைசியில என்னடா பெரிய மனுஷராச்சேன்னு நானே பத்திரிகையை எடுத்துக்கொண்டு போனேன். அவளுடைய அப்பா வறண்டாவுல உலாவிக் கொண்டிருந்தார். அவரிடம் பத்திரிகையை நீட்டி, நீங்க கேட்டீங்களாமே என்றேன். இல்லையே என்றார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. ஓஹோ என்று சொல்லிவிட்டு மழுப்பி விட்டு வந்தேன். எப்படி இருக்குது கதை பாத்தியா? நானும் பாக்குறேன், எப்ப பார்த்தாலும் அந்த பொண்ணுக்கு உன் மேலேயே கண்ணு. இப்படித்தான் தினசரி ஏதாவது ஒரு சோழி வைத்து கொண்டு அவ நீ இருக்கிற சமயமா பார்த்துட்டு இங்க அடிக்கடி வந்து விட்டு போகிறாள். இருக்காதுப்பா. இல்ல ராஜா, என்னுடைய கல்யாணத்திற்கு முன் உன் அம்மா கூட. இந்த சமயத்தில் அதுவரை அங்கே உட்கார்ந்திருந்த அவருடைய சம்சாரம் ஆமா போங்க என்று சொல்லிக்கொண்டே வாக் அவுட் செய்து விட்டாள். அவரும் அதற்கு மேல் தன்னுடைய காதல் நாடகத்தை பற்றி விவரிக்காமல், இதெல்லாம் எதற்காக சொல்றேன் தெரியுமா? நான் கண்ணை மூடுறதுக்குள்ள உனக்கு எப்படியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்த்துட வேண்டுங்கிற ஒரே ஆசையினாலதான். நீயோ காதல் கல்யாணம் தான் பண்ணிக்கொள்வேன் என்று ஒரே பிடிவாதமாய் இருக்கிறாய். அப்படித்தான் செய்வோமே என்று யாரையாவது காதலிக்கிறாயா என்றால் இல்லை என்கிறாய். இப்படி இருந்தால் என்னுடைய ஆசை எப்போது நிறைவேறுவது ராஜா?
அப்பா, நீங்க இப்படியெல்லாம் சொன்னா கடைசியில எனக்கு பைத்தியம்தான் பிடிக்கும். 4 நாவல்களை படிச்சுட்டு நின்றா காதல், நினைத்தால் காதல், கண்டால் காதல், காணாவிட்டால் காதல் என்று பிதற்றுபவன் நான் அல்ல. நான் சொல்லும் காதலுக்கும் நீங்கள் சொல்லும் காதலுக்கும் ரொம்ப ரொம்பவே தூரம் இருக்கிறது. என் காதலி சொல்லு ராஜா, ஏன் வெக்கம்? நான் தான் வெக்கங்கட்டு உன்னிடம் பேசத்தகாததையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறேனே. என் காதலி தாசி வீட்டுக்கு போக ஆசை கொண்ட நாயகனை தலைமேல் சுமந்து சென்ற நளாயினியை போன்றவளாக இருக்க வேண்டும். அடே அப்பா, அதெல்லாம் இந்த காலத்துல நடக்குமா ராஜா? எவளிடமாவது இப்போது அப்படி போய் சொன்னால் அவள் சிரிப்பாளே. சரி, அப்படிப்பட்ட ஆசை உங்களுக்கு வந்தால் அதை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். அதே மாதிரி ஆசை எனக்கு வந்தால் நீங்களும் நிறைவேற்றி வைப்பீர்களா என்று கேட்டாலும் கேட்பாளே. அதென்னமோப்பா, நீங்க என்ன வேணும்னாலும் சொல்லுங்க, எனக்கு ராதாவை பிடிக்கல. முன்னாள் அமைச்சர் ரங்கநாதன் அவர்களின் ஏகபுத்திரன் ராஜகோபாலன் பிறந்ததிலிருந்தே பிடிவாதத்தை துணையாக கொண்டு வளர்ந்தவன். பணமும் பாசமும் அதற்கு பக்கபலமாக இருந்து வந்தன. வழி வழியாக தாமும் தம்முடைய வம்ச பரம்பரையும் வாழ்ந்து வருவது போல் ராஜகோபாலனும் வாழ வேண்டும் என்பதில் அடங்காத ஆசை கொண்டிருந்தார் அவர். வம்ச வழியையொட்டி வராமல் அவன் எங்கே வழி தவறிவிடப் போகிறானோ என்று பயந்து அள்ளும் பகலும் அவர் அவனை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தார். இதுவரை அவர் எண்ணியபடியே அவன் பிறந்து வளர்ந்தாகிவிட்டது. இப்பொழுது கல்யாணம் செய்து கொள் என்றால் பையன் என்னென்னமோ பிதற்றுகிறானே. இந்த விஷயத்தில் கடைசியாக அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். அதன்படி பிடிக்க வேண்டியவர்களை பிடித்து கொடுக்க வேண்டியவர்களுக்கு கொடுத்து தம்முடைய பிள்ளைக்கு சென்னை சர்க்கார் காரியாலயத்திலேயே ஒரு பெரிய உத்தியோகத்தை வாங்கி கொடுத்தார். அதன் காரணமாக தன்னுடைய அத்தையின் வீட்டில் அவன் தங்க நேர்ந்தது. இதனால் அவளுடைய மகள் உஷாவுக்கும் தம்முடைய மகன் ராஜாவுக்கும் காதல் உதயமாகும், கல்யாணத்தால் அது அஸ்தமனமாகும் என்று ரங்கநாதன் எதிர்பார்த்தார். அம்மாதிரி எதுவும் நடக்கவில்லை, நடக்கும் என்று தோன்றவும் இல்லை. இத்தனைக்கும் தினசரி எத்தனையோ விதமாக தன்னை அலங்கரித்துக் கொண்டு உஷா அவனுக்கு காணாத காட்சியெல்லாம் தந்தாள். பேசாத பேச்செல்லாம் பேசினாள், ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடினாள், பாடாத பாட்டெல்லாம் பாடினாள். ஆனாலும் என்ன, அவளுடைய உடல் அழகை பொருட்படுத்தாமல் உள்ளத்தின் அழகை கண்டுபிடிப்பதிலேயே அவனுடைய கவனம் சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் மாலை ராஜகோபாலன் வழக்கம் போல் வீட்டுக்கு திரும்பினான். வீடு வெறிச்சோடி இருந்தது. சுற்றுமுற்றும் பார்த்தான். உஷா மட்டும் கூடத்தில் நின்று கொண்டிருந்தாள். எங்கே, யாரையும் காணவில்லை என்று கேட்டான் ராஜகோபாலன். என்ன, என்ன கூடவா காணவில்லை என்று தன்னைத்தானே தொட்டு பார்த்து கொண்டு சிரித்தாள் உஷா. அவளுடைய சிரிப்பு ராஜகோபாலனுக்கு நெருப்பாக இருந்தது. உன்னை காணாமல் என்ன, உன் அப்பாவையும் அம்மாவையும் காணுமே என்று கேட்டேன் என்றான் அவன். ஓ, அவர்களை கேட்கிறீர்களா? அவர்கள் ஊருக்கு போயிருக்கிறார்கள். எந்த ஊருக்கு? திருநெல்வேலிக்கு.
அவ்வளவுதான். அதற்கு மேல் ராஜகோபாலன் தன்னை ஒன்றும் கேட்டு தெரிந்து கொள்ளும்படி அவள் வைத்துக் கொள்ளவில்லை. தன் பாட்டுக்கு சொல்லிக் கொண்டே போனாள். அவர்கள் ஏன் திருநெல்வேலிக்கு போயிருக்கிறார்கள் தெரியுமா? என் அப்பாவின் சிநேகிதர் வீட்டு கல்யாணத்திற்கு. எப்போது வருவார்கள் தெரியுமா? 2 நாள் கழித்து வருவார்கள். அவர்கள் என்ன சொல்லிவிட்டு போனார்கள் தெரியுமா? வேலைக்காரியிடம் என்னை பார்த்து கொள்ளும்படி சொல்லிவிட்டு போனார்கள். என்னிடம் உங்களை பார்த்து கொள்ளும்படி சொல்லிவிட்டு போனார்கள். அதுவரை நின்றது நின்றபடி அவள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த ராஜகோபாலன் பொறுமையை இழந்தவனாய் போதும் போதும் என்று சொல்லிவிட்டு கோட்டை கழற்றி மாட்டிவிட்டு தன் அறைக்கு சென்று உட்கார்ந்தான். காப்பியை கொண்டு வந்து அவனிடம் நீட்டினாள் உஷா. அதை வாங்கி குடித்துவிட்டு அவன் பேசாமல் ஒரு புத்தகத்தை எடுத்து வைத்துக் கொண்டு படிக்க ஆரம்பித்தான். காலி டம்ளரை எடுத்துக்கொண்டு போன உஷா சிறிது நேரத்திற்குள் துள்ளி குதித்துக் கொண்டே திரும்பி வந்து ராஜகோபாலன் முன்னால் ஒரு தினுசாக உட்கார்ந்தாள். அந்த நிலையில் அவளை கண்ட அவன் கையில் இருந்த புத்தகத்தை வீசி எறிந்துவிட்டு எழுந்து சென்றான். தேவலையே, என்னை கண்டதும் எழுந்து கூட நிற்கிறீர்களே, என்னிடம் நீங்கள் இவ்வளவு மரியாதையாக நடந்து கொள்வீர்கள் என்று நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை என்றாள் உஷா. அவள் சொன்னதை அவன் அனுபவிக்கவில்லை. எழுந்த இடத்திலேயே இருந்த மேஜை மேல் சிறிது நேரம் உட்கார்ந்து ஏதோ யோசித்தான். பிறகு கோட்டை எடுத்து மீண்டும் மாட்டிக்கொண்டு வெளியே போய்விட்டான். வழியில் ஏனோ உஷாவின் காதலை நினைத்து கரைந்தது ராஜகோபாலனின் உள்ளம். அவன் வெளியே போன பிறகு உஷாவின் உள்ளமும் வேதனையடைந்தது. அவனுக்கு தன்னை பிடிக்காத போது அவனிடம் தான் ஏன் விளையாட வேண்டும் என்று கூட அவள் நினைக்க ஆரம்பித்து விட்டாள். இரவு 8 மணி இருக்கும். வீட்டுக்கு திரும்பி வந்த போது உஷா கண்ணீர் சிந்தி கொண்டிருப்பதை ராஜகோபாலன் கண்டான். அவன் மனம் பேதலித்து விட்டது. ஏன் அழுகிறாய் உஷா என்று உடனே கேட்டுவிட வேண்டும் போல் அவனுக்கு தோன்றியது. ஆயினும் அவ்வளவு சீக்கிரத்தில் அவளிடம் தன்னை இழந்துவிட விரும்பவில்லை அவன். மௌனமாக உட்கார்ந்தான். உஷாவும் மௌனமாக எழுந்து வந்து அவனுக்கு சாதம் பரிமாறினாள். அந்த சாதத்தோடு சாதமாக ஏன் அழுகிறாய் உஷா என்று அவளை கேட்க வேண்டும் என்று இருந்த கேள்வியையும் சேர்த்து அவன் விழுங்க பார்த்தான். முடியவில்லை, கேட்டுவிட்டான். ஏன் அழுகிறாய் உஷா? அதை அவ்வளவாக பொருட்படுத்தவில்லை அவள். ஒன்றுமில்லை என்று சொல்லிக்கொண்டே அப்பால் போய்விட்டாள். இந்த நிலையில் ரங்கநாதன் எதிர்பார்த்தபடி இருவரும் ஒருவரை ஒருவர் விரும்பத்தான் விரும்பினர். ஆயினும் அவர்களுடைய காதலுக்கு இடையே ஏதோ ஒன்று இடையூறாக இருந்து வந்தது. அதுதான் என்னவென்று அவருக்கு தெரியவில்லை. கடைசியாக அவர் என்ன நினைத்தாரோ என்னமோ, தனது மகனையும் மனைவியையும் அழைத்து கொண்டு கொடைக்கானல் பங்களாவிற்கு சென்றார். அங்கிருந்து வந்த கல்யாண பத்திரிகையொன்று உஷாவை தூக்கி வாரி போட்டது. சிரஞ்சீவி ராஜகோபாலனுக்கும் சௌபாகியவதி ராதைக்கும் என்ற வரியை படித்ததும் அவள் நிலை குலைந்தாள். என்னம்மா, ஏன் அப்படி நிற்கிறாய் என்றார் அவளுடைய தந்தை.
அவள் பதில் சொல்லவில்லை. கல்யாண பத்திரிகையை அவரிடம் கொடுத்துவிட்டு நின்றது நின்றபடி நின்றாள். அதை படித்ததும் அவன் கிடக்கிறான் என்றார் அவர் அலட்சியமாக. அதே மாதிரி அவளால் சொல்ல முடியவில்லை. விம்மினாள். அதற்குள் கல்யாண பத்திரிகையுடன் வந்திருந்த கடிதம் ஒன்று அவருடைய கண்ணில் பட்டது. அதை எடுத்து பிரித்து படித்தார். ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே எல்லோரும் வந்துவிட வேண்டும் என்று அந்த கடிதத்தில் கண்டிருந்தது. ஆமா, இவன் கல்யாணத்துக்கு ஒரு வாரம் என்ன, ஒரு மாசத்திற்கு முன்னாலேயே போயிருக்க வேண்டியதுதான் என்றார் அவர் வெறுப்புடன். அவர் எதிர்பார்த்தபடி உஷா அந்த கல்யாணத்தை வெறுக்கவில்லை. அதனால் என்னப்பா, அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளபடி நாம் அனைவரும் அந்த கல்யாணத்திற்கு போக வேண்டும் என்றாள் அவள் கண்களை துடைத்து விட்டுக் கொண்டே. இதென்னம்மா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? எனக்கு ஏன்பா பைத்தியம் பிடிக்க வேண்டும்? அவருக்கு பிடித்த பெண்ணை அவர் கல்யாணம் செய்து கொள்கிறார், அவ்வளவுதானே விஷயம். நம்பிக்கை துரோகம் செய்த அந்த நயவஞ்சகனுக்காகவா இப்படி பரிந்து பேசுகிறாய்? உன்னுடைய இஷ்டம் இதுவானால் அதை நான் ஆட்சேபிக்கவில்லை என்றார் அவர். அவ்வளவுதான். ஒரு வாரத்திற்கு 2 வாரங்கள் முன்னதாகவே எல்லோரும் கோடைக்கானலுக்கு போய் சேர்ந்தார்கள். நீங்க எங்க வராமல் இருந்துவிடப் போகிறீர்களோ என்று பயந்து கொண்டே இருந்தேன். நல்ல வேளையாக வந்துவிட்டீர்கள் என்று கூறி அவர்களை வரவேற்று உபசரித்தார் ரங்கநாதன். கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாம் பிரமாதமாக நடந்து கொண்டிருந்தன. ராஜகோபாலன் ராஜா மாதிரியே இருந்தான். அங்கும் இங்குமாக அவன் நடமாடுவதை பார்க்கும் போதெல்லாம் உஷாவை ஏதோ ஒன்று ஏதோ செய்வது போல் இருந்தது. மறுநாள் காலை கல்யாணம். அதற்கு முதல் நாள் மாலை உஷாவிடம் வந்து, நளாயினியின் புனர்ஜன்மம் நீதான் என்றான் ராஜகோபாலன். அவள் பதில் சொல்லவில்லை. வேறொரு பெண்ணை நான் கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று தெரிந்தும் நீ என்னுடைய கல்யாணத்துக்கு வந்திருக்கிறாயே, அதுவே போதும், உன்னை நான் கல்யாணம் செய்து கொள்ள என்றான் அவன். அவள் தலை கவிழ்ந்தது. அதைத் தொடர்ந்து ஒரு சொட்டு கண்ணீர் கீழே விழுந்து தெரித்தது. அழாத அசடே, நாளைக்கு நான் மாலையிட போகும் மாதத்தரசியே நீதான் என்றான் அவன். அவ்வளவுதான். அவள் எழுந்து அவசர அவசரமாக கண்களை துடைத்து விட்டு கொண்டு அவனை அண்ணார்ந்து பார்த்தாள். அப்போது படபடவென்று அடித்து கொண்ட அவளது இமைகள் இது நிஜந்தானா, இது நிஜந்தானா என்று கணத்துக்கு கணம் அவனை கேட்பது போல் இருந்தது. ஆம் உஷா, அவ்வளவும் சோதனை. ராதை கல்யாண பத்திரிகையோடு சரி, நீதான் இத்தனை நாளும் நான் தேடிக்கொண்டிருந்த மிஸ்.நளாயினி 1950 என்றான் அவன். அவள் முகம் மலர்ந்தது. இத்துடன் இந்த சிறுகதை நிறைவடைகிறது. இந்த சிறுகதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் தான் என்னுடைய இந்த முயற்சிக்கு உற்சாகத்தையும் பலத்தையும் சேர்க்கும். மீண்டும் அடுத்ததொரு நாவல் அல்லது சிறுகதையுடன் உங்களை சந்திக்கும் வரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழ் நாவல் ஒலி. நாவல்கள் ஒலி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. நன்றி, வணக்கம்.